நான் ஃபர்ஸ்ட் இயர் முடிச்ச பிற்பாடு காலேஜே போகக்கூடாதுன்னு என்னை நிறுத்திட்டாருங்க சார். எனக்கு கல்யாணத்தை பண்ணி வைப்பேன்னு மாப்பிள்ளையை பார்த்தாரு. நான் எங்கள் அப்பாட்ட சொல்ல முடியுமா? அம்மாட்ட சொன்னேன், அம்மா எனக்கு இது படிக்கிற வயசு, 17 வயசு தான் ஆகுது, எனக்கு கல்யாணம் வேண்டாம், நான் படிச்சு தான் ஆவேன்னு சொன்னேங்க சார். நான் என்னை எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாட்ட எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, மனுஷன் கேட்குற மாதிரி தெரியல. சரி பிள்ளைய படிக்க எனக்காக ஒரே ஒரு காரணத்துக்காக எங்கள் அம்மா வாழ்ந்த வாழ்க்கையும் விட்டுட்டு கணவனையும் விட்டுட்டு இந்த கரூருக்கு என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க சார். இந்த கரூருக்கு எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வரப்ப நாங்கள் எப்படி தெரியுமா இருந்தோம்? மாத்திக்க ஒரு செட்டு ட்ரெஸ் இல்லாமல், தண்ணி மோந்து குடிக்க ஒரு சின்ன டம்ளர் இல்லாமல் வந்தாங்க சார். அந்த நிலைமையிலேயே எங்கள் அம்மா என்னை இந்த கரூர் டெக்ஸுக்கு வேலைக்கு போய் காலேஜ் சேர்த்துனாங்க சார். ஆனால் எங்கள் அப்பா எப்படி தெரியுங்களா? ஐயோ நம்ம பொண்டாட்டி நம்மளை விட்டுட்டு போயிட்டாலே, ஐயோ நம்ம பெரிய பொண்ணு நம்மளை விட்டுட்டு போயிடுச்சேன்னு வருத்தப்படலை, வேதனைப்படலை, வந்து கூப்பிடல. என் தங்கச்சி என்ன தெரியுமாங்க சார் பண்ணுனாரு? 15 வயசான பச்சை மண்ணுங்க சார். அவ குடும்ப வாழ்க்கைனா என்னன்னே தெரியாது, அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாருங்க சார். இன்னைக்கு அவ எப்படி தெரியுமா இருக்கிறா? உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா கோவில் கோவிலா ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்காங்க சார். இன்னைக்கு ஒரு நட பெணமா வாழ்ந்துகிட்டு இருக்கிற. அதுக்கப்புறம் தாங்க சார் தெரிஞ்சுது எங்க அப்பா எதுக்கு இத்தனை கூத்தையும் கட்டுனாருன்னு. என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்ச எண்ணி 15வது நாளுங்க சார் எங்க அப்பா ஒரு கல்யாணத்தை பண்ணி வந்து நின்னாரு. எங்க அப்பாவை நம்பி இன்னைக்கு இன்னொரு பொண்ணு வந்திருக்கா. அந்த பொண்ணை நினைச்சு எங்களுக்கு எந்த கோபமோ எதுவோ கிடையாதுங்க சார். ஏன் தெரியுமா? பாவம் அந்த பொண்ணுக்கு எப்படி தெரியும் எங்க அப்பாவை பத்தி? என்னை அழ வச்சு பார்க்க ஆசைப்பட்டாரு எங்க அப்பா, என்னை வாழ வச்சு பார்க்க ஆசைப்பட்டாங்க சார் எங்க அம்மா.
அப்படி சொல்லாத. என் பார்வையில் உன்னை அழ வச்சு பார்க்க நினைத்தது உங்க அப்பா, உன்னை எழ வைத்து பார்க்க நினைத்தது உன் அம்மா.
ஆமாங்க சார்.
அப்படி நீ எழுந்து நிற்க நினைத்த காரணத்தால் தான் அரட்டை அரங்கத்திலே எழுந்து நின்று பேசிக் கொண்டிருக்கிறாய். எழுந்து நின்று பேசு.
நான் அழ பிறந்தவள் இல்லைங்க சார், எங்க அப்பா மாதிரி ஆண்களை ஆள பிறந்தவள்.
சபாஷ். இந்த மகாலட்சுமி தமிழ்ல முதல் மார்க் வாங்கினியே அப்படின்னு பாராட்டி அந்த பொண்ணுக்கு நிதி திரட்டி 5000 ரூபாய் கொடுத்தேன். ஆனால் இந்த மகாலட்சுமி என்ன சொன்னது, என்னையாவது என்னை படிக்க வைக்கிறதுக்கு எங்கள் அப்பா இருக்கிறார் கஷ்டப்பட்டு, ஆனால் அந்த ராதிகாவோட கதையை கேட்டேன், அந்த பொண்ணை படிக்க வைக்கிறதுக்கு அவங்க அப்பா கூட இல்லை, அந்த ராதிகா படிக்கட்டும், எனக்கு கொடுத்த அந்த 5000 ரூபாயை அந்த பெண்ணுக்கு கொடுத்துருங்கன்னு இந்த பெண் அந்த பெண்ணுக்காக கொடுக்கிறார். இதாயா தமிழ் பெண். அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை பார்த்து.
என்னை பெற்றெடுத்தவள் பெயரும் லட்சுமி. இன்னைக்கு என் படிப்பு பாதையில நிக்காத என்னை படி வைக்க காரணமும் ஒரு லட்சுமி. இந்த மகாலட்சுமி என்றைக்கும் என் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். இன்னைக்கு எனக்கு கிடைக்கிற இந்த உதவியை போலவே நானும் மியூசிக் காலேஜில் இன்னைக்கு டான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கேன். நாளைக்கும் பின்னாடி நான் ஒரு நல்ல டான்ஸரா பேர் எடுப்பேன்னு எனக்கு தெரியும். அந்த மாதிரி நானும் நல்ல நிலைமைக்கு வர்றப்ப இதே arattai arangத்துல வந்து இவங்கள மாதிரி இன்னும் 4 பெண்களுக்கு நானும் உதவி செய்வேன்னு சொல்லி.
என்ன கேட்டீங்கன்னா நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், பிரச்சனை இல்லாம யார் சார் இருக்கா உலகத்துல? இதை மட்டுமே யோசனை பண்ணி பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை, பிரச்சனை இல்லாம யாருமே இருக்க முடியாது. இதுதான் என்னுடைய ஒரே கருத்து. இந்த பிரச்சனை இருப்பதால் மட்டும்தான் மனிதன் உழன்று கொண்டிருக்கிறான், சுற்றி கொண்டிருக்கிறான். ஒரு தாய் குழந்தையை சுமக்கிறாள், அது அவளுக்கு பிரச்சனையாக கருதவில்லை. எத்தனை வலி வரும், எத்தனை கஷ்டம். ஒன்றும் இல்லை, ஒரு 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 மூட்டையை தலையில சுமந்தாலே எப்படா இறக்கி வைப்போம்னு நம்ம பிரச்சனையாக நினைக்கிறோம். ஆனால் 10 மாசமும் ஒரு குழந்தைய பிரச்சனையாக நினைக்காம வயிற்றுலேயே வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கழிச்சு படுத்தா இந்த பக்கம் மரத்து போயிடுது, இப்படி ஒரு கழிச்சு படுத்தா இந்த பக்கம் மரத்து போயிடுது. ஆனால் வயிற்றுக்குள்ள ஒரு ஜீவன் இருக்கு, ஒரு சிசு இருக்குங்கிறத மறந்துடாத தன்னுடைய சுகத்தை துக்க எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு ஒரு தாய் அந்த பிரச்சனையை தள்ளி வச்சுட்டு குழந்தைய சுமக்கிறதுனால தான் இன்னைக்கு நாட்டில் ஜனப்பெருக்கு இருக்கு, இவ்வளவு பேர் வாழ்றோம். இங்க எல்லாம் சொன்னாங்க, ஆனால் பெண்ணுக்கு பிரச்சனையா, பெண்ணால் பெண்ணுக்கு பிரச்சனையா, மாமியார் மருமகளுக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, மருமகள் மாமியாருக்கு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு. மாமியாரும் மருமகளும் கொடுக்காமலே ஒரு பிரச்சனை வருது. சில பேருக்கு பிளட் கேன்சர்னு சொல்றாங்க, சில பேருக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம்ன்றாங்க. அக்ஷயான்ற குழந்தைக்கு யார் சார் ஹார்ட்ல ப்ராப்ளத்தை கொடுத்தா? மாமியாரா, மருமகளா, அடுத்த வீட்டுக்காரனா? ஆனால் ஆண் என்று சொன்னாரு தங்கமூர்த்தி, பெண்ணால் பெண் என்று சில சொன்னார்களே, அவர்களை பார்த்து கேட்கிறேன், அக்ஷயா என்ற குழந்தைக்கு இதயத்திலே ஓட்டை எந்த மாமியார் போட்டார்? இல்லை எந்த சாமியார் போட்டார்? இல்லை எந்த மருமகள் போட்டால்? இறைவன் போட்டான், விதி போட்டிருக்கிறது. ஆனால் அந்த அக்ஷயா என்ற குழந்தையை வைத்துக் கொண்டு சாந்தினி என்ற பெண் பிரச்சனை நினைக்காமல் போராடுகிறார். அந்த போராட்டத்திற்கு முடிவாக இத்தனை இதயங்கள் அள்ளி கொடுத்தார்களே. மனிதன் வாழ்க்கையில் போராட வேண்டும். காலையில் எழுந்தால் மனிதன் நீராட வேண்டும். நீராடினாதான் உடம்புக்கு சுத்தம், போராடினாதான் வாழ்க்கைக்கு அது அர்த்தம். பிரச்சனையை ஃபுட்பால் மாதிரி உதைக்கணும். உதைக்காம விட்டீங்கன்னா அது உங்களை கவுத்துரும். கால் இல்லாதவன் கால் இல்லாமலே ஊனமுற்றவர்கள் வாழலையா? கண் இல்லாதவன் ஒரு கோல் கொண்டு வாழ்க்கையை நடத்தலையா? கண் இல்லாதவர்களே இந்த நாட்டிலே உண்மையில் பாராட்டுற, காது கொடுத்து கேட்கவே முடியாது, வாழலையா? நமக்கு எல்லாமே இருக்கு. பிரச்சனை வருங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சந்திக்க முடியும் என்று இதயம் தாங்க வேண்டும். நான் சொல்லுவேன், ஒரு பிரச்சனை என்பது மனசு எப்படி திரும்ப இருக்கணும்? உங்களுடைய மனசை உலோகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். மண் சிலையாக மனது இருந்தால் கை தவறி கைப்பட்டால் கூட அது உடைந்து விடும். உங்களுடைய உள்ளம் ஒரு பொன் சிலையாக, ஒரு உலோக சிலையாக இருந்தால் எந்த பிரச்சனையும் உங்கள் உள்ளத்தை உடைக்க முடியாது. புலியை நினைத்து வாழ்வதை விட புல்லை நினைத்து மேய்வதுதான் தனக்கு வாழ்க்கை என்று மான் நினைப்பதைப் போல பிரச்சனையை நினைத்து நாம் மடிந்து கொண்டிருப்பதை விட பிரச்சனையை எட்டி உதைக்க முடியும், பிரச்சனையை விரட்டிவிட முடியும். இதய துடிப்போடு இருந்தால் இமயத்தில் கூட ஏறி நடக்கலாம், கொள்கை பிடிப்போடு இருந்தால் கோட்டையிலே கூட கொடியேற்றலாம் என்ற லட்சியம் இருந்தால் மனிதனால் ஜெயிக்க முடியும் முடியும் என்று கூறி பிரச்சனையை அணுகுவதுதான் மனிதனுக்கு அழகு அழகு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அது மட்டுமல்ல, கிறிஸ்துவ மக்களால் போற்றி வணங்கக்கூடிய புனித சேவியர் அவர்கள் வருகை புரிந்த கோட்டாரில் இருக்கக்கூடிய தான் செய்வதுதான் சரி என்று நினைக்கக்கூடிய இளைஞர்களை பார்த்தால் சிரிப்பு வருகிறது. பரபரப்புக்காக பொய்யான செய்திகளை வெளியிடக்கூடிய பத்திரிகையாளர்களை பார்த்தால், பத்திரிகைகளை பார்த்தால் கோபம் வருகிறது. பாதுகாப்புடன் சுதந்திர தினத்தை கொண்டாடுவதை பார்த்தால் சிரிப்பு வருகிறது. கடமை தவறும் அரசு அதிகாரிகளை பார்த்தால் கோபம் வருகிறது. இப்படி 5 தலை.
சார், இன்னைக்குள்ள இளைஞன்ட்ட அறிவு இருக்கோ இல்லையோ, அழகு இருக்கோ இல்லையோ, திறமை இருக்கோ இல்லையோ, ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் இருக்கு சார், குசும்பு. ஆமா ஆமா, பாசக்கார பசங்களா இருங்கடான்னா இவனுங்க குசும்புக்கார பசங்களா இருக்காங்க.
அது என்ன குசும்பு?
வாத்தியார் கேட்காத பையன்ட, டேய் அன்புக்கும் காதலுக்கும் என்ன வித்தியாசம்னு. உடனே பையன் சொல்லுவான், சார் நீங்க என் மேல வச்சிருக்கிறது அன்பு, நான் உங்க மகன் மேல வச்சிருக்கிறது காதல் சார் அப்படிங்கிறான். எங்க வீட்டுக்கிட்ட ஒரு பையன் சார், நம்ம சுதீர் அளவு இருப்பான். டெய்லி மேக்ஸை தப்பு தப்பா பண்ணிட்டு போனான். நான் கூப்பிட்டேன், தம்பி இது தப்பு அப்படின்னு சரியா சொல்லி கொடுத்தேன். அடுத்த நாளும் தப்பா தான் சார் பண்ணிட்டு போனான். இப்படி 3 நாளா தப்பு தப்பா பண்ணிட்டு போனான். 3ஆவது நாள் கூப்பிட்டேன், மண்டையில ஒரு தட்டு, டேய் உனக்கு தான் நான் 3 நாளா சரியா சொல்லி தந்தாச்சுலா, பிறகு ஏன்டா நீ தப்பு தப்பா பண்ணிட்டு போற? அது வேற ஒண்ணு இல்லனே, நான் மேக்ஸை தப்பா பண்ணிட்டு போனாதான் எங்க வனஜா டீச்சர் என் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளுவாங்கிறான். இப்படிப்பட்ட இளைஞர்களை பார்க்கும்போது தான் சார் எனக்கு சிரிப்பா வருது. இதாவது பரவாயில்ல சார், சில பிள்ளைங்க எங்க வீட்டு பக்கத்துல இருந்து அன்னைக்கு 2 பிள்ளைங்க உட்காந்து குசு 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 குசுன்னு பேசிட்டு இருக்கு. எப்போ 2-3 பிள்ளைங்க உட்கார்ந்து குசு குசுன்னு பேசுகோ அப்பமே அங்க எவனா ஒருத்தன் கவலை போறான்னு அர்த்தம். அந்த பிள்ளை சொல்லுகா, எடி உனக்கு ரோஜா வாசனை பிடிக்குமா இல்ல மல்லி வாசனை பிடிக்குமான்னு கேட்கிறா. உடனே அவ சொல்லுகா, எனக்கு ரோஜா, எனக்கு ரெண்டையுமே பிடிக்காது, நம்ம வீட்டுக்கு ஏத்தாள் இருக்கானே சீனிவாசன், அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறா. சார் நைட்டின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கான். 20 நைட்டியை போடுக்கு, 60 நைட்டியை போடுக்கு, எது 20 எது 60ன்னு வித்தியாசமே தெரியல. சார் நீங்க நினைக்கலாம் 20 நைட்டியை போட்டா என்ன 60 நைட்டியை போட்டான்னு உங்களுக்கு கேள்வி எல்லாம் சொல்லுங்க.
நான் கேட்கலையே,
கேட்கலையோ?
நான் கேட்க மாட்டேன்.
நீங்க நினைக்காட்டாலும் எங்க கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் என்கிட்ட கேட்கலாம்.
அன்னைக்கு இப்படிதான் சார் ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு ஆசையா மல்லிகைப்பூவும் அல்வா வாங்கி கொண்டு போனாரு. அத மனைவிக்கு கொடுக்கறதுக்கு பதில் மாமியாருக்கு கொண்டு கொடுத்து விட்டாரு. ஏன்னா மனைவியும் நைட்டிய போட்டிருக்கா, மாமியாரும் நைட்டிய போட்டிருக்கா.
ஓகே,
ஆடம்பரம் என்ற போர்வையில் 6 அடி கூந்தலை அரையடியாக்கி 16 முழ சேலையை நீக்கி மிடி சுடிதார் அணிந்து புருவ மத்தியிலே ஒரு போலி பொட்டு வைத்து பருவ உள்ளத்தை கவரும் செண்டு பூசி மேட்சுக்கு மேட்ச் அணிந்து சீவி சினுக்கெடுத்து சிங்கார பொட்டிட்டு நாகரீகங்கிற பேர்ல வீதி உலா வராங்களே, இந்த மாதிரி இளைஞர்களை பார்க்கும்போது தான் சார் எனக்கு சிரிப்பு வருது.
தம்பி தலைவலியும் காய்ச்சலும் அவன் அவனுக்கு வந்தாதான் தெரியும்.
சொல்லுங்கக்கா.
என் ஹாஸ்டல்ல காலேஜுக்கு 8 மணிக்கு போகணும்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் 7 மணிக்கு தான் எந்திரிச்சு குளிப்பா. நான் மட்டும் 5 மணிக்கே எந்திரிச்சு குளிக்கணும். ஏன் தெரியுமா? இந்த 6 அடி கூந்தல் எப்போ காயிறது, நான் எத்தனை மணிக்கு காலேஜுக்கு போறது?
சார் நான் என்ன சொல்லுவேன், இயற்கையிலே உங்களுக்கு என்ன இருக்கோ அதை வச்சுக்கிடுங்க. இப்ப எக்ஸாம்பிள் இயற்கையில நான் எவ்வளவு அழகா இருக்கேன் பாத்தீங்களா? ஒரு சைடு பார்க்க அஜித் மாதிரியும், ஒரு சைடு பார்க்க விஜய் மாதிரியும், அப்படி கமலஹாசன் கலர்ல எவ்வளவு அழகா இருக்கேன்.
கிளம்பிட்டானுங்க ஐயா, கிளம்பிட்டானுங்க ஐயா.
சார் ஒண்ணு அந்த அக்காக்கு முடிய கொஞ்சம் நல்லா இழுத்து பாருங்க, எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு.
இதை பாருப்பா, இந்த பொம்பளை எல்லாம் என்ன மாட்டாத. உன்னுடைய நிறத்தில் இருக்கலாம் கருப்பு, மேடைக்கென்று எனக்கு இருக்கிறது ஒரு பொறுப்பு.
ஐயா, ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு வாகனம் இருக்குதுங்கய்யா.
ஆ ஆ
ஒரு கடவுளோட வாகனம் மயில், ஒரு கடவுளோட வாகனம் எலி, இன்னொரு கடவுளோட வாகனம் புலி.
ஆ ஆ ஓகே.
ஐயா, எருமை கூட ஒரு கடவுளுக்கு வாகனமா இருக்குதுங்கய்யா.
ஆ
ஆனா இந்த பாழா போன மனுஷன் எந்த கடவுளுக்காவது வாகனமா இருக்கானா ஐயா? இல்ல.
ஆ.
ஏன்னா கடவுளுக்கே தெரிஞ்சிருக்கு, இவனை நாம வாகனமா வச்சிருந்தா இவன் என்னைக்காவது ஒரு நாள் நம்மளையே கடத்திட்டு ஓடிடுவான்னு.
ஆனா உங்களோட கருத்தை நான் மறுக்கல. மனிதனை வந்து வாகனமா வச்சுக்கலாம். ஆனா ஒரு சில கோயில்ல பாத்தீங்கன்னா ஈஸ்வரன் சிவனுக்கு அம்பாளுக்கு வாகனம் வச்சாக்கா பூத வாகனம்னு ஒண்ணு வச்சிருப்பான், பூதகி வாகனம்னு ஒண்ணு வச்சிருப்பான். அந்த பூத வாகனத்தை பார்த்தா மனுஷன் மாதிரியே அவனுக்கு கண்ணு இருக்கும், மூக்கு இருக்கும், பெரிய வயிறு இருக்கும், பெரிய நாக்கை நீட்டிட்டு உட்கார்ந்திருப்பான். அவன் பேரு பூத வாகனம்னு. அதே மாதிரி மனித இனத்திலையும் சில பேர் பூத மாதிரி இருந்து இந்த சமுதாயத்தை சுருட்டி விழுங்கக்கூடிய ஏப்பம் விடக்கூடிய சில மனிதர்கள் பூதமா இருக்கு.
அதத்தாங்க நானும் சொல்றேன்.
சொல்லுமா.
கடவுளையே ஏமாத்துற இந்த மனுஷனுக்கு நம்ம அரசாங்கத்தை ஏமாத்துறதா ஐயா பெரிய விஷயம்.
ஆ
இப்படி அரசாங்கத்தை ஏமாத்தி பொழைக்கிறான் பாத்தீங்களா மக்கள், அவங்க மீது தாங்க எனக்கு கோபம் வருது.
ஆ
இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா ரேஷன் கடையை எடுத்துக்கங்க. நம்ம அரசாங்கம் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க மக்களுக்காக வேண்டி 35 கிலோ அரிசி வந்து தாரதாட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது.
ம்.
ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கவர்மெண்ட் வேலை பார்க்கறாரு. அவங்க பையங்க 2 பேரும் ஃபாரின்ல இருக்கிறாங்க. இவர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறதா எழுதி வாங்கி அந்த 35 கிலோ அரிசியை வாங்குறாரு. அதோட மட்டும் இல்லைங்க, அவர் வீட்டுல வேலை பார்க்குற ஒரு பொண்ணுக்கு இவர் தர வேண்டிய சம்பளத்துக்கு பதிலாட்ட அந்த அரிசியை தாராரு. இதனால உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட ஒருத்தவங்களுக்கு இந்த நலத்திட்டம் போய் சேர முடியாத அளவுக்கு ஆகுது. இவன் இப்படி அரசாங்கத்தை ஏமாத்தி பொழைக்கிறாங்க. இந்த மாதிரி மக்களை பார்க்கும் போதுதான் எனக்கு கோபம் வருது.